Hi friends, welcome back to Manasilayo Mama channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் இருந்துகிட்டே hair வந்து லேயர் கட் பண்ணி கலர் பண்ணி எப்படி நம்ம செட் பண்ணுறது அந்த மாதிரி ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் இருந்து hair cut பண்ணாலும் பின்னாடியிலேருந்து நம்ம கட் பண்ணி கொடுக்கறதுக்கு ஒரு ஆள் இல்லை அப்படின்னா நம்மளே ஓனாகவே கட் பண்ணி செட் பண்ணிக்கலாம். அது எப்படின்னு பார்க்கலாம், வாங்க வீடியோவுக்கு போகலாம். நான் வந்து ஏற்கனவே hair cut பண்ணி கலர் போட்டிருக்கேன். உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, லைட் லைட்டாக ஒரு ரெட் கலர் ஷேடு தெரியும் என் முடியல. இது இந்த ஹேரே வந்து நானே ஓனாக கட் பண்ணி கலர் பண்ணது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதை வந்து நான் இப்போது திரும்பவும் கட் பண்ணி கலர் பண்ண போட போகிறேன். ஏற்கனவே நான் மூணு வாட்டி கலர் போட்டிருக்கேன். ஒரு வாட்டி பார்லரில் போய் ப்ரௌன் கலர் போட்டு லேயர் கட் பண்ணியிருக்கேன். எனக்கு ஸ்ட்ரெயிட் ஹேர்ன்றதுனால லேயர் கட் பண்ணாலும் அவ்வளோவா தெரியாது. இங்கே இங்கே தெரியிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் இந்த மாதிரி தான் தெரியும். அப்போது வந்து ப்ரௌன் கலர் போட்டேன். அதுக்கப்புறம் நான் கட் பண்ணும்போது பார்லருக்கு போகல, நானே வீட்டில் உட்காந்து தான் கட் பண்ணி கலர் போட்டேன். ரெட் கலர் போட்டேன். அது வந்து ரெட் அவ்வளோவா வரல, இல்லை பிங்கிஷ் அந்த மாதிரி தான் தெரிஞ்சுது. திரும்ப ரெண்டாவது வாட்டி போட்டேன். இப்போ வந்து நாலாவது வாட்டி, ரெண்டு வாட்டி நான் வீட்டில் போட்டேன், ஒரு வாட்டி பார்லரில் போட்டேன். ஒரு வாட்டி நான் வீட்டில் கட் பண்ணும்போது கட் பண்ண முடி வச்சிருக்கிறேன் பாருங்க, தெரியுதா? இல்லை, இதுவே நான் கலர் போட்டதுக்கப்புறம் வந்து கட் பண்ணாதான் ஒரு ஷேடு உங்களுக்கு தெரியுதா? Red colour shade. இது இது ஏன் கட் பண்ணி நான் தூக்கி போடாமல் வச்சுக்கிறேன் அப்படின்னா, பாப்பாவுக்கு வந்து ஏதாவது ரீல்ஸ் அந்த மாதிரி எடுக்கும்போது முடி இல்லைல்ல, இப்போ வந்து பாய் கட் பண்ணியிருக்கேன்ல, அதனால வந்து சரி முடி இருக்கிற மாதிரி ஏதாவது ஒன்று வரும்போது இந்த மாதிரி வச்சு குடுமி போ இருக்கிற மாதிரி இப்படி வந்து செட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி வச்சிருந்தேன். ஆனால் இது வரைக்கும் இது யூஸ் பண்ணலை. எனக்கு தூக்கி போடுறதுக்கு மனசு இல்லை, இவ்வளோ முடி கட் பண்ணிட்டே அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து நானே வீட்டில் ஃபஸ்ட்டு கட் பண்ணும்போது இவ்வளோ கட் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து கட் பண்ணும்போது கொஞ்சம் இந்த அளவுக்கு தான் கட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து எனக்கு இந்த அளவுக்கு முடி வளர்ந்துச்சு, தெரியுதான்னு தெரியல உங்களுக்கு. இந்த அளவுக்கு முடி எனக்கு வளர்ந்துருச்சு. ரொம்ப அதிகம் கட் பண்ணணும்னு தேவையில்லை, சரி கொஞ்சம் தான் கட் பண்ண போறேன். ஒரு ஃபங்க்ஷன் வருது, அதனால கொஞ்சம் கட் பண்ணணும் அப்படின்னு இருக்கேன். அப்போ வந்து என் முடி வந்து அவ்வளோ திக்காக இல்லை, தின்னான hair தான். அதனால வந்து லாங்காக வந்து hair வளர்க்குறதுல எனக்கு விருப்பம் இல்லை. சரி முடி வளர்ந்துருச்சு, கொஞ்சம் கட் பண்ணலாம் அப்படின்னு பார்க்குறேன். இப்போ வந்து நாம் எப்படி கட் பண்ணுறது அப்படின்னு பார்ப்போம். ஃபேன் போட்டால் வந்து வாய்ஸ் கர்கருன்னு கேட்குது, அதனால தான் ஃபேன் ஆஃப் பண்ணி போட்டேன். அப்படியே ஸ்வெட்டாக இருக்குது. சரி ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம வந்து முடியை வந்து இந்த பக்கம் முன்னாடி பக்கம் இப்படி போடுறேன். மேக்ஸிமம் நீங்கள் வந்து hair cut பண்ணும்போது இந்த மாதிரி வீட்டில் பண்ணுறேன் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பிளாக் கலர் டார்க் கலர் ஒன்று போட்டுக்கோங்க. லைட் கலர் அந்த மாதிரி போட்டுச்சுன்னா தெரியாமல் கூட கலர் விழுந்துச்சுன்னா அது அப்புறம் போகவே போகாது, கலர் ஒரு மாதிரி ஃபேட் ஆகிடும். அதனால டார்க் கலர் மேக்ஸிமம் போட்டுக்கோங்க. இப்படி வந்து எல்லா முடியும் முன்னாடியே போட்டுக்கோங்க. முன்னாடியே போட்டுட்டு சீவிக்கோங்க. கரெக்டாக இந்த நம்ம சென்டர் பாயிண்ட்டு இங்கே வர மாதிரி ஃபுல்லாக இப்படி சீவி கையில் பிடிச்சிக்கோங்க.
தெரியுதா? இப்படியே பின்னாடியிலேருந்து இப்படியே சீவி கரெக்டாக வந்து இந்த இடத்துல வச்சுக்கோங்க. இப்படி இப்படி வச்சுட்டிங்களா? ஓகே, இப்போ இங்கே வந்து நம்ம ஒரு பேண்டு போட்டுக்கலாம். ஓகே, ஒரு பேண்ட் எடுத்து இந்த பக்கத்தில் நம்ம போட்டுக்கலாம். ஓகே, கரெக்டாக இப்போது நம்ம வந்து இந்த உச்சி பக்கத்தில் கரெக்டாக இப்படி கட்டிட்டேன் இந்த இடத்துல. ஓகே, இப்போ நம்ம எந்த அளவுக்கு முடி நம்ம கட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நம்ம முடி வந்து இப்படி பிடிச்சி வச்சுக்கலாம். இல்லைன்னா இங்கே கூட ஒரு பேண்டு கூட போட்டுக்கலாம் சின்னதாக. நம்ம எந்த அளவுக்கு முடி கட் பண்ணணும், இந்த அளவுக்கு கட் பண்ணணும்னா இங்கே ஒரு சின்னதாக பேண்டு போட்டுக்கோங்க. இல்லை இவ்வளோ கட் பண்ணணும்னா இங்கே ஒரு பேண்டு போட்டுக்கோங்க. நம்ம இன்னொரு பேண்டு இங்கே போட்டுக்கலாம். ஓகே, இப்போ வந்து நான் வந்து ரொம்ப கட் பண்ணல, எனக்கு ஏன்னா கரெக்டாக தான் இருக்குது. அதனால் கொஞ்சம் இந்த அளவு தான் நான் கட் பண்ண போகிறேன். இந்த அளவு தான் கட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால் நான் இங்கே ஒரு பேண்ட் ஒன்று போட்டுக்கிறேன். ஓகே, நான் வந்து இந்த அளவுக்கு முடி கட் பண்ண போகிறேன். இங்கே வந்து ஒரு பேண்டு போட்டாச்சு. இப்போ இந்த பேண்டுக்கு கீழே இங்கே தான் நம்ம கட் பண்ண போகிறோம். இந்த hair தான் நம்ம கட் பண்ணி எடுக்க போகிறோம். ஒரு சிசர் எடுத்துட்டு இந்த முடி இப்படி பிடிச்சிக்கோங்க. அப்படியே இந்த பேண்டுக்கு கீழே வர மாதிரி அப்படியே கட் பண்ணி எடுத்துருங்க. ஓகே, கட் பண்ணியாச்சு. பாருங்கள், இவ்வளோ முடி நான் கட் பண்ணேன். பார்த்தீங்களா, இவ்வளோ முடி கட் பண்ணேன். இப்போ நம்ம கட் பண்ண முடி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அந்த பேண்டை கட்டிடலாம். பாருங்கள், இவ்வளோ முடி கட் பண்ணிட்டேன். ஓகே, இந்த பேண்டையும் கட்டிடலாமா? இப்போ முடி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கட் பண்ணது அந்த அளவாக தெரியல, ஏன்னா நான் எனக்கு ஏற்கனவே முடி வந்து அந்த ஸ்டைலில் தான் இருந்தது. அதனால கட் பண்ணது கூட தெரியல பாருங்க. ஆனால் நான் அவ்வளோ முடி கட் பண்ணி எடுத்திருக்கேன், இருந்தாலும் எனக்கு கட் பண்ணுற மாதிரியே தெரியல பார்த்தீங்களா. ஆனால் லேயர் கட் இல்லை, அதனால வந்து இங்கே வந்து நீட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இங்கெல்லாம் வந்து இப்படி ஸ்டெப் ஸ்டெப்பாக இருக்கும். ஆனால் கொஞ்சம் சுருட்டு முடி இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த கட் பண்ணால், இந்த மாதிரி கட் பண்ணால் கொஞ்சம் நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு. கீழே வந்து சுருண்டு சுருண்டு இருக்கு. நமக்கு முடி ஸ்ட்ரைட் முடி ஆனதுனால தான் இப்போ நம்ம செட் கலர் பண்ணியதுக்கப்புறம் செட் பண்ண போகிறோம். இப்போ வந்து ஸ்டெப் கட்டு ஓகே ஆச்சு பாருங்கள். அது வந்து செட் பண்ணால் தான் நமக்கு தெரியும் எப்படி இருக்குன்னு. இப்போ பிளாக் கலர் டிஷர்ட் போட்டிருக்கிறதுனால அவ்வளோ தெரியல போல இருக்குது பின்னாடி. ஓகே, ஓகே, இப்படி ஆச்சு. இப்போ திரும்ப என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம வந்து இப்போ கலர் பண்ண போகிறோம். அதுக்கு என்ன பண்ண போகிறோன்னா, ஃபஸ்ட்டு இப்போ நான் வந்து இது வந்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ணேன். இது வந்து உங்களுக்கு என்ன கலர் வேணும் அப்படின்னா, உங்களுக்கு என்ன கலர் வேணும், ரெட் இருக்குது, ப்ரௌன் இருக்குது, அந்த மாதிரி கலர்ஸ் நிறைய இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச கலரில் நீங்கள் ஒன்று வாங்கிக்கோங்க. இது வந்து கம்மி தான், நான் வந்து கம்மி ரேட்டில் தான் வாங்கியிருந்தேன். ஒன் ஃபிஃப்டிக்கு தான் வாங்கினேன். இது பாருங்கள், இதிலே கொடுத்துருக்கு. இந்த கலர் முடி இருக்கிறவங்களுக்கு நல்லா ரெட்டிஷ் ஆகிடும். ஒரு சின்ன ப்ரௌன் இருக்கிறவங்களுக்கு இந்த கலர் தான் வரும். இது வந்து நல்லா பிளாக் கலர் இருக்கிறவங்களுக்கு இந்த ஷேடு தான் வரும். முடியோட நம்ம நேச்சுரல் முடி எந்த கலரோ, இல்லை நம்ம கலர் பண்ணி ஏற்கனவே வச்சிருக்க முடி எந்த கலரோ, அது கூட இது மேட்ச் ஆகும்போது என்ன கலர் வருது அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. அப்புறம் இப்போ வந்து நம்ம கலர் பண்ணுறதுக்காக இது மிக்ஸ் பண்ணி வைப்போம். இதை வந்து ஓப்பன் பண்ணி எடுத்துச்சுன்னா, இதை நான் ஏற்கனவே யூஸ் பண்ணியிருக்கு சொன்னேன்ல, அது வந்து இவ்வளோ தான் எனக்கு இப்போ மீதி இருக்குது. அந்த மாதிரி ஒன்று, இந்த மாதிரி ஒன்று, அதுக்குள்ளே ரெண்டு இப்படியே இருக்குது. இதை வந்து நம்ம இப்போது ஒரு பவுலில் எடுக்க போகிறோம். பவுல் மேக்ஸிமம் வந்து நீங்கள் தூக்கி போடுற மாதிரி ஒரு பவுல் எடுத்தால் நல்லது. ஏன்னா கலர் ஆயிடுச்சுன்னா திரும்ப போகாது. அதனால இந்த மாதிரி ஒரு யூஸ் அண்ட் த்ரோ தான் நான் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, உங்களுக்கு வேணான்னா தூக்கி போடுற மாதிரி இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து இப்போ நான் ஊற்றுற பாருங்க, கையில் படாமல் பார்த்துக்கோங்க. க்ளவுஸ் இப்போ வந்து நான் இதை வந்து ஊற்ற போகிறேன். ஊற்றும் போது நீங்கள் க்ளவுஸ் போட்டுக்கோங்க. இதுக்குள்ளே பேக்கெட்டுக்குள்ளே ரெண்டு க்ளவுஸ் கொடுத்துருக்கோம். நான் என்னோட முடி எனக்கு கொஞ்சம் முடி தான் போட போகிறேன், அதனால நான் கொஞ்சமாக ஊற்றிட்டேன். இன்னும் எனக்கு இது ஒரு வாட்டி கூட யூஸ் பண்ணுறதுக்கு இருக்குது இவ்வளவு. ஓகே, இப்போ இதை வந்து மூடி வச்சுக்கலாம். அடுத்து வந்து இந்த பேஸ்ட், இதில் தான் கலர் இருக்கும். அது வந்து ஒயிட் கலர், அதுவும் இதுவும் இதுவும் மிக்ஸ் பண்ணாதான் நமக்கு தேவையான கலர் கிடைக்கும். அப்போ நம்ம வந்து எவ்வளோ கலர் உங்களுக்கு நல்ல ரெட் கலர் வேணும், நல்ல டார்க்காக வேணும் அப்படின்னா நிறைய போட்டுக்கோங்க. இல்லை கொஞ்சமாக போதும் அப்படின்னா இது வந்து பேஸ்ட் மாதிரி இருக்கும், அது வந்து இதில் வந்து போட்டுக்கோங்க. ஓகே, நான் போதும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், அந்த ஒயிட்டும் ரெட்டும் கூட சேர்ந்து இப்படியாச்சு எனக்கு. இப்போ இதை வந்து மிக்ஸ் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி நான் இதை க்ளோஸ் பண்ணி வச்சுறேன். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி க்ளவுஸ் போட்டுக்கலாம் கையில். ஓகே, ரெண்டு கையிலையும் க்ளவுஸ் போட்டுட்டேன். இப்போ வந்து நம்ம வந்து நான் இதே மாதிரி ஒரு ப்ரஷ் ஒன்று வாங்கி வச்சிருந்தேன். ப்ரஷ் எல்லாம் அதில் கிடைக்காது, இது நான் வந்து தனியாக எக்ஸ்ட்ரா வாங்கினது. இந்த ப்ரஷ்ஷை வச்சு அதை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். அந்த பேஸ்ட் மாதிரி இருந்தது கட்டியாக இருக்கும், அது வந்து கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நான் பேசுகிற தமிழ் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் வந்து கேரளா, நீங்கள் வந்ததுக்கப்புறம் தான் தமிழ் கற்றுக்கிட்டேன். சென்னையில் வந்ததுக்கப்புறம் தான் தமிழில் வந்து மலையாளம் கொஞ்சம் மிக்ஸ் ஆகி வரும்னு நினைக்கிறேன். மன்னிச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம வந்து பாருங்க, இப்போ அந்த ரெண்டு பேஸ்ட் மாதிரி இருந்தது வந்து அந்த ஒயிட்டு கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். பாருங்க, இவ்வளோ ஆச்சு, இப்படி ஆச்சு பாருங்க.
இப்போ வந்து நம்ம இது முடியில போட போகிறோம். அதுக்கு முன்னாடி முடி என்ன பண்ண போகிறோம்னா, திரும்பவும் இப்போ நமக்கு போட்டு கொடுக்கறதுக்கு யாராவது இருந்துச்சுன்னா நம்ம எந்த மாதிரி போடலாம் அப்படின்னா, பின்னாடி ஒருத்தர் நின்று போட்டு கொடுக்குறாங்கல்ல, இங்கேருந்து கொஞ்சம் முடி இப்படி, அதே மாதிரி இந்த பக்கத்துலேருந்து கொஞ்சம் முடி, இந்த பக்கத்துலேருந்து கொஞ்சம் முடி, அப்படி அப்படியே போட்டுட்டு அப்படியே ரெண்டாவது ஸ்டெப்பாக இங்கேருந்து கொஞ்சம் முடி, அப்படி அப்படி ரெண்டு ஸ்டெப்பாக மேலே ஒரு சிக்ஸ் லேயர், கீழே ஒரு சிக்ஸ் லேயர் அப்படி கூட போட்டுக்கலாம். ஆனால் இப்போ நான் தனியாகவே போடுறேன்றதுனால எனக்கு போட்டு கொடுக்க இப்போதைக்கு யாரும் இல்லை போட்டு கொடுக்கறதுக்கு. அதனால நான் எப்படி கலர் போட போகிறேன் அப்படின்னா, அந்த முடியை நம்ம கட் பண்ணும்போது இங்கே உச்சியில் கட்டணும்ல, அந்த மாதிரியே திரும்ப நான் கட்ட போகிற முடியை. ஓகேயா? அதே மாதிரி கட்டியாச்சு. அதே மாதிரி கட்டியாச்சா. இப்போ வந்து இந்த முடியில் வந்து நம்ம கலர் போட போகிறோம். இந்த மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற கலரை வந்து எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அந்த ப்ரெஷ்ஷில் எடுத்துட்டு அப்படியே அப்ளை பண்ண வேண்டியதான். முடி அப்படியே பிடிச்சிக்கோங்க. உங்களுக்கு கொஞ்சம் ஓரத்தில் மட்டும் போதும் அப்படின்னா ஓரத்தில் மட்டும் போட்டு விடுங்க. இல்லை எனக்கு அந்த மேலேருந்து வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து மேலேருந்தே போட்டு விடுங்க. எல்லா இடத்துலையும் வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு சரி ஓகே அப்படியே எல்லா முடியிலையும் கலர் வர மாதிரி அப்படியே போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் திக்காவே போடுறேன், ஏன்னா எனக்கு கொஞ்சம் நல்ல கலர் வேணும் அப்படின்றதுனால நான் கொஞ்சம் நல்லாவே போடுறேன். தெரியுது உங்களுக்கு? இதே மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. அதே மாதிரி பின்னாடி பக்கம் உள்பக்கம் இது கொஞ்சம் அப்படியே ரொட்டேட் பண்ணி வச்சுட்டு அதுக்கு உள்பக்கம் அப்படியே தேய்ச்சிக்கலாம். ஓகே, இப்படி அந்த கட்டுனதுக்கு கீழே இருக்கிற எல்லா முடியிலையும் நம்ம தேய்ச்சிட்டோம். வந்து நம்ம ஒரு இதே மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கவர் ஒன்று எடுத்துக்கிறேன். இதை வந்து சரிங்களா, இப்படி வச்சு ஒரு பிளாஸ்டிக் கவர் வச்சு இப்படி ரொட்டேட் பண்ணிக்கோங்க. இதை வந்து நம்ம இப்படியே வச்சு கிளிப் போட போகிறோம். ஒரு கிளிப் ஒன்று எடுத்து, கேச்சர் கிளிப் ஒன்று எடுத்து அப்படியே வச்சு போட்டுக்கோங்க. வச்சு ஃபோர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சதுக்கப்புறம் நாம் தலை வாஷ் பண்ணி மைல்டாக ஒரு ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணி நாம் பார்த்துக்கலாம். ஓகே, இப்போ ஃபோர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் கழித்து கலர் போட்டது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ நம்ம குளிச்சுட்டு முடி நல்லா காய வச்சுட்டு வந்துட்டோம். இப்போ பாருங்கள், முடி கலர் ஷேடு உங்களுக்கு தெரியுதா?
நல்லா ரெட் கலரு. இப்போ இன்னைக்கு இன்னைக்கு தான் நம்ம கலர் பண்ணோம். இப்போது நாளைக்கு ஆகும்போது தான் இதோட கலர் நல்லா எஃபெக்ட் நமக்கு தெரியும். ஆனால் இப்போவே நல்லாவே தெரியுது பாருங்கள், கீழெல்லாம் ரெட் கலர் நல்லாவே தெரியுது. இந்த பக்கமும் ஷேடு நல்லாவே தெரியுது. இங்கே கொஞ்சம் பின்னாடி லைட் இருந்துச்சுன்னா தான் நம்ம அந்த ஷேடு கொஞ்சம் நல்லா தெரியும். இந்த பக்கம் லைட் அடிக்கிறதுனால இங்கே ஷேடு நல்லா தெரியுது பாருங்கள். இப்போ நம்ம வீட்டில் இதே மாதிரி கட் பண்ணி கலர் பண்ணிக்கலாம். பார்லர் பார்லரில் போய் பண்ணுற மாதிரியே இருக்கும். இப்போ நம்ம இதை வந்து செட் பண்ண போகிறோம். எப்படி செட் பண்ண போகிறேன்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்து இதைத்தான் செட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ண போகிறேன். நல்லா முடி சுருண்டு வர மாதிரி இருக்கும் இதில் ட்ரை பண்ணும்போது. இப்போ இதை வந்து ஒன்று வந்து நான் இப்படி எடுத்துக்கிட்டேன். முடியை ஃபுல்லாகவே பின்னாடி இப்படி போட்டுட்டேன். நமக்கு எங்கே எங்கெங்கே முடி வந்து சுருட்டே வரணுமோ அந்த பக்கத்தில் இதை இப்படி வச்சிடணும். வச்சுட்டு அப்படியே சுற்றிக்கணும். இப்போ கட் பண்ணதுனால எனக்கு இங்கே கொஞ்சம் முடி தான் இருக்குது. அப்படியே சுற்றிட்டு இதை அப்படியே சுற்றி இப்போ வந்து இந்த பக்கம் கொஞ்சம் முடி எடுக்க போகிறோம். இந்த பக்கம் கொஞ்சம் முடி எடுத்துட்டு அதே மாதிரி வச்சு அதே மாதிரி வச்சு இந்த பைப்பில் சுற்ற போகிறோம். கொஞ்சம் நல்லா லாங்காக முடி இருக்கிறவங்களுக்கு வந்து இது வந்து நல்லாவே செட் ஆகும். ஏன்னா இது லாங் முடி இருக்கிறவங்களுக்கு தான் நல்லா லாங்காக செட் ஆகுற மாதிரி லாங்காக கொடுத்துருக்காங்க. ஓகே, இப்படி வந்து லாக் போட்டு வச்சுட்டேன். ஓகே, இப்போ வந்து அடுத்த போர்ஷன் எடுக்க போகிறேன். அடுத்த போர்ஷன் எடுத்து அதே மாதிரி அதே மாதிரி சுற்றிட்டு அப்படியே சுருட்டி வைக்க போகிறோம். இப்போ வந்து இங்கே இதே மாதிரி ஃபுல்லாக எல்லாமே சுற்றிடலாம். இப்போ இப்போ நம்ம வந்து ஃபுல்லாகவே சுற்றி முடிச்சிட்டோம். பாருங்கள் இப்போ எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? அப்படியே ஃபுல்லாக சுற்றி இங்கேருந்து இப்படியே சுற்றி முடிச்சிட்டோம். இதில் வந்து இந்த வந்து ஃபுல் ரிசல்ட் கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் நைட்டு தூங்க போகும்போது இதே மாதிரி பண்ணி வச்சுட்டு தூங்கிடுங்க. காலையில் எந்திரிக்கும் போது கழட்டுங்க. அப்போ பார்த்தா தான் உங்களுக்கு இதோட ஃபுல் ரிசல்ட் கிடைக்கும். நான் இப்போ சுற்றி வச்சுக்கிறேன். எப்படி ஒரு ஒன்றரை ஹவரில் நான் வந்து இது இலக்கிடுவேன். இலக்கிட்டு உங்களுக்கு வந்து எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நாம் வந்து hair வீட்லேயே செட் பண்ணலாம். ஓகே, இப்போ நம்ம வந்து இது வந்து சுருட்டி வச்சு ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலே ஆச்சு. பாருங்கள், இங்கெல்லாம் கொஞ்சம் இளவி வந்துச்சு. இப்போ நம்ம இதை ரிமூவ் பண்ணிக்கலாம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒன்று ரிமூவ் பண்ணி, வாவ், இது நான் வந்து ஒரு மணி நேரத்துக்கு வச்சதுனால தான் இப்படி இருக்குது. அதுவே ஓவர் நைட் ஃபுல்லாக நீங்கள் வச்சிங்கன்னா இதை விட நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள் என்னோடய முடி எப்படி ஆச்சுன்னு. இதை நம்ம லைட்டாக ஒன்று கையை வச்சு இப்படி பண்ணி விட்டால் போதும்.
எப்படி இருக்கு பாருங்க, நல்லா இருக்கா? அப்போ நம்ம வீட்டிலே hair cut பண்ணி கலர் பண்ணி கர்லிங் பண்ணிட்டேன், ரொம்ப ஈஸியாக. அப்போ இந்த வீடியோ இவ்வளோ தான். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, பாய். இன்னொரு புது வீடியோவில் பார்க்கலாம். பாய்.